Hi viewers, welcome to Anandha Vilas lifestyle. இன்றைக்கி நாம் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மைதா மாவு ரவையை வச்சு அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சாயந்தரம் ஆனால் நம்ம இந்த 4 நாளைக்கு கூட வச்சுருக்கலாம். அதனால் சாயந்தரம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் சமயத்தில் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். பெரியவங்களும் போக வர இது செஞ்சு வச்சாவே சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மைதா கச்சாயம் செய்யறதுக்காக நாம் முதல்ல ஒரு டம்ளர் மைதா எடுத்துக்கலாங்க. இது 200 கிராம் டம்ளரு. இது ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். 200 கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் மைதா. இதுலேயே அரை டம்ளர் ரவைங்க, 100 கிராம் ரவை. பாருங்கள், இதில் அரை டம்ளர் ரவை வந்து தனியாக ஊற வச்சுக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. ரவை தண்ணி ஊற்றுறேன். ரவைக்கு மட்டும் முதல்ல கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையானதை பார்க்கலாம். இப்போ நான் எந்த டம்ளரில் மைதா எடுத்தனோ அதே டம்ளரில் சர்க்கரை வந்து அஸ்கா சர்க்கரைங்க ஒரு டம்ளர் பொடி பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் போட்டால் தாங்க கரெக்டாக இருக்கும். முக்கால் டம்ளர் போடுவாங்க ஒவ்வொருத்தர். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணுன்னா நீங்கள் முக்கால் டம்ளர் போட்டுக்குங்க. நாங்கள் வந்து ஒரு டம்ளருக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளர் தான் போடுவேன். ஏன்னா ரவை இருக்குது, அதுக்கப்புறம் தேங்காயெலாம் சேர்த்துக்கணும். அப்போ வந்து ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தெரியும். அதனால் நான் எதில் மைதா எடுத்தனோ அதிலே சர்க்கரையை போட்டுக்கிறேன். மைதாவோடு சேர்த்திட்டு இதுக்கு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பொடி அரைச்சி வைக்கலினா ஏலக்காய் ஒரு 6 ஏலக்காய் சேர்த்துக்குங்க, வாசமாக இருக்கும். இப்போ இது நம்ம தண்ணி சேர்த்து ரவை ஊறிட்டு இருக்குதுங்க. ரவை ஊற வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 பழம் எடுத்துக்கிட்டேங்க. ரஸ்தாளி பழம் தான் என்கிட்ட இருந்தது. எந்த பழம் வேணால் சேர்க்கலாம். பூம்பழம் சேர்க்கலாம், செவ்வாழை பழம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்குதோ அந்த பழம் போட்டுக்குங்க. ஏன்னா இந்த பழம் போட்டால் ரொம்ப இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். பழம் நான் வந்து மசிச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதிலேயே போட்டு பிணையும் போது நம்மளுக்கு ரொம்ப மசியாது. அதனால் நான் 2 பழத்தை கையிலே நல்லா மசிச்சு போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பொட்டு கூட தண்ணி சேர்க்கலிங்க. நான் ரவை ஊற வச்சேன் இல்லைங்க, அதுக்கு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தேன். அது மட்டும்தான். அதுவே தண்ணி நல்லா விட்டுக்குச்சு. சுகர் பவுடர் சேர்த்தி நம்ம வாழைப்பழம் சேர்த்துனோன்னையும் நல்லா தண்ணி விட்டு அப்படியே அதுவே வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இந்த பதத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரமும் நல்லா சர்க்கரை நல்லா மிங்கிளாகி நல்லா ஊற வைக்கலாம். கொஞ்சோண்டு சோடா சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சோடா போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் சோடா சேர்த்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு ஒரு 2 பொட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்து இப்படி பண்ணிவிடுங்க. ஏன்னா நல்லா கலங்கலைன்னா அங்கங்கே நின்றும். அதனால் இப்போ நான் 2 பொட்டு தண்ணி விட்டு நல்லா கலக்கிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி போடும்போது பந்து பந்தாக வருங்க. சோடா போடும்போது சாஃப்டாகவும் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக போயிடும். அதுக்கு தான் சோடா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு 1/4 மணி நேரம் உருட்டுங்க. ஒரு தட்டை போட்டு மூடிக்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கக்குள்ளேயே தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து அப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சிடலாம். தேங்காய் நல்லா ஒரு அரை மூடி போட்டுக்கிட்டேங்க. சின்ன மூடியில் அரை மூடி தேங்காய். இப்படி கலக்கியாச்சுங்க. நம்ம மூடி போட்டு மூடி வச்சிட்றேங்க. 1/4 மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் நாம் மைதா கச்சாயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மைதா கச்சாயம் செய்கிறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சு காயட்டுங்க. காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மாவு நல்லா ஊறிக்கிச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சான்னு டெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு நம்ம கொஞ்சோண்டு இப்படி போட்டு பார்க்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எடுத்து இப்படி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா நல்லாவே பெருசாக வரும். போண்டா மாதிரி தாங்க, ஆனால் மைதா போண்டான்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் கச்சாயம்னு சொல்லுவோங்க. மைதா கச்சாயம் அப்படின்னு சொல்லுவோம். போதுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இதாகட்டும். அப்புறம் திருப்பிக்கலாம். இப்போயே திருப்பணும்னா உடஞ்சிரும், இல்லைன்னா ஒட்டிகிட்டு இருக்கும்.
திருப்பி திருப்பி விட்டுக்குங்க அப்பப்போ. பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக போட்டால் எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். நல்லா செவட்டுங்க, செவக்கட்டுங்க. செவக்கட்டுன்ட்டு நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. போடுறப்ப கொஞ்சம் வேகமாக இருந்தாலும் மறுபடியும் போட்டோடனே சிம்மில் வச்சு நல்லா செவக்கட்டுன்னு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். இது மைதா மாவாக இருக்கிறனால ஒவ்வொருத்தர் அன்ஹெல்த்தின்னு நினைப்பாங்க. நம்ம எப்பயாச்சும் ஒருக்கா செய்யலாங்க. நம்ம அடிக்கடி தினமும் ரெகுலராக சாப்பிட்றது தான் தப்பு. ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் கோதுமையில் கூட போட்டுக்கலாம், கோதுமை மாவில். ஆனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வராது. சோடா போட்டால் எல்லாமே நல்லா வருங்க. சூப்பராங்க பாருங்க, சூப்பராக. ஒருத்தர் எண்ணெய் குடிக்குதுன்னு சோடா போட வேண்டாமாங்க. ஆனால் சோடா போட்டிங்கன்னா தான் இப்படி நல்லா இருக்கும். நல்லா ஸ்பாஞ்சாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா செவந்துக்குச்சுங்க, எடுத்துட்றேன். பாருங்கள் எப்படி அருமையாக வெந்து வந்திருக்குது. அப்படியே பெரிய வெடித்து செமையாக அப்படி சுட சுட போண்டா வந்து உள்ளுக்குள்ளே நல்லா வருங்க, பொற பொறையாக நல்லா வெந்திருக்குதுங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா அவ்வளோ சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க மைதா கச்சாயம் ரெடிங்க.
அவ்வளோதாங்க மைதா கச்சாயம் ரெடி. ஒரு டம்ளர் மைதா, அரை டம்ளர் ரவை, நம்ம ஒரு டம்ளர் ஒரு மூடி தேங்காய், அப்புறம் ஒரு டம்ளர் எதில் போட்டோமோ அதில் ஒரு டம்ளர் சுகரு, ஏலக்காய் பொடி, வாழைப்பழம் 2 போட்டு மசிச்சு நீங்கள் முதல்ல ரவையை மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையும் கலந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம எண்ணெய் காய வச்சு போட்டால் மைதா கச்சாயம் ரெடிங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், சுவையாக இருக்கும். இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.